இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தினுடைய இருபத்தி ஆறாம் வார ஞாயிறு பலிக்குரிய வாசகங்களை நாங்கள் சிந்திக்க, ஞாயிறு தினத்துக்குரிய ஒரு ஆன்மீக தயார்படுத்தலை நாங்கள் மேற்கொள்வதற்காக உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். ஒரு கணம் இறைவனுடைய ஆசீர் எங்கள் அனைவரையும் கடந்து செல்ல இறையருள் வேண்டுவோம். அன்பான ஆண்டவரே, இன்றைய இந்த வார்த்தைகளுக்காக, நீர் தருகிற செய்திகளுக்காக நன்றி சொல்கிறோம். எம்மோடு கூடவே இருந்து இந்த வாரம் பூராக எம்மை வழிநடத்த வேண்டுகிறோம். நாங்கள் எடுக்கிற முயற்சிகள், எங்களுடைய தீர்மானங்கள், எங்களுடைய தேர்வுகள் இவற்றிலே உமக்கு விருப்பமானவற்றை நாங்கள் நிறைவேற்ற எமக்கு அருள் தர உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இன்றைய லூக்கா நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பது தொடக்கம் முப்பத்தி ஒன்று வரையான இந்த வார்த்தை பகுதிகளின் நற்செய்தியினுடைய முதல் பகுதிகளை உங்களுக்காக வாசிக்கின்றேன். அக்காலத்தில் இயேசு பரிசேயரிடம் கூறியது, செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயிலருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். பிரியமான சோரங்களே, எங்கள் வாழ்விலே இறைவனுடைய ஆசீரை நாங்கள் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. இரண்டாவது வார்த்தையிலே ஆரம்பத்திலே வருகிற இரண்டு சொற்கள், நாடி தேடு என்கிற இந்த இரண்டு சொற்களையும் இந்த ஞாயிறு தினத்துக்குரிய சிந்தனையின் எமது வாழ்வின் தெரிவுகளின் இறைவார்த்தைகளாக நான் தேர்வு செய்து கொள்கிறேன். நாடி தேடு, தேடலுள்ள உயிர்களுக்கே வாழ்வில் பசி இருக்கும் என்ற ஒரு சினிமா பாடல் ஒன்றின் வரிகள் நினைவுக்கு வருகிறது. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தேடல் அவசியமானது. நாங்கள் எதை தேடுகிறோம், எதை தக்க வைத்துக் கொள்ளுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது.
இறைவனுடைய வார்த்தையின் ஒளியிலே இன்றைய இந்த நாடி தேடு அல்லது தேடல் உள்ள உயிர்களுக்கே வாழ்வில் பசி இருக்கும் என்கிற இந்த வார்த்தைகளை நாங்கள் சற்று ஆழமாக பார்க்க உங்களை அழைத்து நிற்கின்றேன். எங்களுடைய வாழ்விலே எதை நோக்கிய நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம்? சில வேளைகளிலே பணத்தை நோக்கி நாங்கள் தேடுகிறோம், நம்முடைய செல்வாக்கை தேடுகிறோம், பட்டம் பதவிகளை தேடுகிறோம், சொத்துக்களை தேடுகிறோம், காணி புலங்களை தேடுகிறோம், நகைகளை தேடுகிறோம். இவ்வாறு பல்வேறு தேடல்கள் எங்களுடைய வாழ்விலே இருக்கச் செய்கிறது. அன்றாடம் காலை தொடக்கம் இரவு வரை எத்தனையோ தீர்மானங்களை எடுக்கிறோம். அந்த தேடல்களும் தீர்மானங்களும் எங்களுடைய வாழ்வில் இன்றி அமையாத விடயங்களாக இருக்கச் செய்கிறது. எங்களுடைய வாழ்விலே அந்த தேடலினுடைய அவசியத்தன்மை நமக்கு நாங்கள் அறிந்த ஒன்றுதான். ஆனால் எதை தேடி கொள்ள வேண்டும் என்பதிலே தான் ஒரு தெளிவு நாங்கள் பெற வேண்டும் என்கிற வார்த்தையை, வாழ்வை நாங்கள் எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய வார்த்தைகள் நமக்கு ஆழமாக எடுத்து இயம்புகிறது. செம்மணியிலே இருநூறுக்கும் மேற்பட்ட சிதிலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னும் இருநூறுக்கு மேற்பட்டவை அங்கு இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. அந்த இடத்திலே நாங்கள் எத்தனை பேர் அந்த புதைக்கப்பட்ட, படுகொலை செய்யப்பட்டு ஆடைகளின்றி புதைக்கப்பட்ட அந்த மக்களின் உணர்வுகளோடு பாதிக்கப்பட்டவரோடு நாங்கள் இருக்கிறோம். காணாமல் பட்டவர்கள் எத்தனையோ நாட்களாக, ஐயாயிரம் நாட்களுக்கு மேலாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நடத்திய பல நூறு பேர் இறந்து போய்விட்டார்கள், சாட்சியங்கள். அவ்வாறான மக்களோடு எங்களுடைய உடனிருப்பு எவ்வாறு இருக்கிறது? எங்களுடைய வாழ்விலே அயல்களிலே வாழுகிற மக்களோடான உடனிருப்பு எப்படி இருக்கிறது? இங்கே இரண்டு வகை மனிதர்களை நற்செய்தி எமக்கு சுட்டி காட்டுகிறது. ஏழை லாசர், பணக்கார மனிதன். இந்த பணக்கார மனிதன் என்பவருடைய பெயர் இங்கு குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஏழை என்கிற அவனுடைய உடல் முழுவதும் புண்ணாக இருந்து அந்த புண்களை நாய்கள் நக்குகிற, அவனுக்கு உணவின்றி மரித்து போன அந்த லாசரை பார்க்கிறோம். இங்கே உணவு உண்டு அதிக கொழுப்பேறி கொலஸ்ட்ரோலாகி இரத்த அழுத்த நோய்களாகி டயபெட்டிக்காகி இன்னும் பல நோய்களால் அவன் பீடிக்கப்பட்டு மரித்து போன அந்த பணக்கார மனிதனை பார்க்கிறோம்.
அவன் சில வேளைகளிலே அதிகமாக உண்டதினால் அவன் நடைப்பயிற்சிக்கு போக தவறிவிடுகிறான். அதனால் தான் அவனுக்கு கொலஸ்ட்ரால் நேரத்துக்கு வந்தது என்று எண்ணலாம். எதுவாக இருந்தாலும் அவனுடைய தெரிவு, அவனுடைய தேடல் தன்னுடைய பணத்தை எவ்வாறு தன்னுடைய சுகமான வாழ்வுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் அவனுடைய தேடலாக இருக்கிறது. இங்கே லாசர் என்கிற மனிதன் தன்னுடைய அன்றாடம் தேவைப்படுகிற அந்த உணவு கூட கிடைக்காத மனிதனாக ஒரு பணக்காரனுடைய வீட்டிலே மேசைகளுக்கு அடியிலே விழ கொட்டப்படுகிற அந்த உணவுகளுக்காக ஏங்குகிற ஒரு மனிதனாக, அவனுடைய நண்பர்களாக நாய்களே அவனுக்கு இருக்கிற ஒரு மனிதனை நாங்கள் அங்கு பார்க்கிறோம். எங்களுடைய வாசல்களில் இருக்கிற லாசர்கள் யார்? இந்த நவீன யுகத்தின் லாசர்கள் யார் என்பதை நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். சில வேளைகளில் நாங்கள் அந்த பணக்காரனை போல் இருக்கிறோம். அது சாதியிலே பெரிய பணக்காரனாக நான் இருக்கலாம், சொத்திலே பெரிய பணக்காரனாக இருக்கலாம், வசதியிலே பெரிய பணக்காரனாக இருக்கலாம், எனக்கு இருக்கிற அதிகாரங்களிலே பெரிய பணக்காரனாக இருக்கலாம், எனக்கு இருக்கிற செல்வாக்கிலே அதிக பணக்காரனாக இருக்கலாம். எங்களுடைய வாசல் அருகிலே சாதியிலே குறைந்தவன் என்கின்ற ஒரு ஏழை கிடக்கலாம், பணமற்ற ஒரு ஏழை இருக்கலாம், பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு ஏழை அங்கு காணப்படலாம், அல்லது ஒரு வசதியற்ற வாய்ப்பற்ற ஒரு ஏழை இருக்கலாம், தன்னுடைய இல்லத்தை நல்ல முறையிலே கட்ட முடியாமல் தவிக்கிற ஒரு ஏழை இருக்கலாம், சொந்தமாக வாழ ஒரு காணித்துண்டு கூட இல்லாத ஒரு ஏழை இருக்கலாம். நாங்கள் சில வேளைகளிலே எங்களுடைய பணத்தை எவ்வாறு செலவு செய்யலாம், எம்மை போன்ற பெரிய பணம் படைத்தவர்களோடு எவ்வாறு கொண்டாடலாம் என்று நாங்கள் தீர்மானிப்பது உண்டு. வான வேடிக்கைகள் அல்லது பெரும் இசை நிகழ்வுகள் அல்லது பெரிய மண்டபங்களிலே எங்களுடைய கொண்டாட்டங்களை நடாத்துகிறோம். அதன் வழியாக நான் மிகுந்த பணக்காரன், நான் செல்வாக்குள்ளவன், என்னிடம் யார் யாரெல்லாம் வந்தார்கள் என்பதை பெருமையடித்து கொள்ள எங்களுடைய முகநூலிலே, இன்ஸ்டாகிராமிலே, பல்வேறு சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் பதிவாக்கி கொள்கிறோம். ஆனால் இந்த ஏழை மனிதர்கள் மத்தியிலே அதிகம் பேர் இருக்கிறார்கள். அந்த ஏழை மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்வதுதான் எங்களுடைய இந்த வாரத்துக்கான இறைவன் அழைப்பாக இருக்கிறது. இந்த ஏழை மனிதர்கள் மட்டிலே நாங்கள் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அவர்களோடு உடன் பயனாளிகளாக மாற வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளின் அழைப்பாக இருக்கிறது. நாங்கள் பார்க்கிறோம் ஆமோஸ் நூலிலே இன்றைய முதல் வார்த்தை ஆறாவது அதிகாரம் வசனம் ஒன்றும் மூன்று தொடக்கம் ஏழு வரையான பகுதியிலே நாங்கள் பார்க்கிற பொழுது அங்கிருக்கிற பணக்கார மக்கள், வசதி படைத்த மக்கள், அதிகாரமுள்ள மக்கள், உண்டு கொழுத்து இருக்கக்கூடிய மக்கள், இவர்களுக்கு ஐயோ கேடு என்பதை ஆமோஸ் இறைவாக்கினர், சமூக நீதியின் இறைவாக்கினராகிய அவர் அவர்களுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்கின்றார். அந்த துணிவு இறைவாக்கு பணியாற்றுகிற எம் போன்ற எத்தனை பேரிடம் இருக்கிறது? சில வேளைகளிலே நாங்கள் இசைந்து போக எண்ணுகிறோம். சில வேளைகளிலே நாங்கள் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள நாங்கள் எத்தனிக்கிறோம். சில வேளைகளிலே பங்கு பணியாளர்களாக இருக்கக்கூடிய குருக்கள் ஆகிய நாங்கள், எம்மை போன்றவர்கள், எமது பங்குகளிலே பிரச்சனையின்றி பங்கை விட்டு நாங்கள் வெளியேற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பலருடைய எண்ணமாக இருக்கிறது. சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டிய இறைப்பணியாளர்கள் பலர் நாங்கள் இப்பொழுது பேச மடந்தைகளாக மாறுகிறோம். அது அவ்வாறு வாழுகிற பொழுது இந்த ஆமோசனுடைய செய்தியும் எமக்கும் ஒரு பெரும் அச்சுறுத்தலின் செய்தியாக, கேடுகளின் வருவ வருவ வருவிப்பதற்கான செய்தியாகவே நோக்க வேண்டி இருக்கிறதை நான் பார்க்கின்றேன். இங்கே இறைவாக்கினர் ஆமோஸ் பேசுகிற பொழுது, சீயோன் குன்றின் மீது இன்பத்தில் திளைத்திருப்போரே, சமாரிய மலை மேல் கவலையற்றிருப்போரே, மக்களினங்களுள் சிறந்த இனத்தின் குடிமக்களே, இஸ்ரேல் மக்கள் தேடி வருமளவுக்கு பெருமை வாழ்ந்தவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற பொழுது வன்முறையை ஆட்சியை அருகில் கொண்டு வருகிறவர்கள், தந்தத்தாலான கட்டிலின் பஞ்சனை சாய்ந்து கிடப்போர், தங்களுடைய மந்தைகளிலிருந்து கொழுத்த மந்தைகளை உண்போர், இவர்களுக்கெல்லாம் ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். ஆகவே அவருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிற பொழுது, அவர்கள் இன்பத்திலே களிப்புற்றிருக்கிற பொழுது அந்த இன்பமெல்லாம் அற்றுப்போகும் என்பதை சொல்லுகிறார். நாங்கள் இந்த விடயங்களை கடந்த வாரங்களிலே பார்த்தோம். எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், காவல்துறை அதிகாரிகள் பலர் தற்பொழுது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் உண்டு கொளுத்திருந்தார்கள். மக்களுடைய பணத்திலே அவர்கள் மகிழ்ச்சியான நிறைவான பல பரம்பரைகளுக்கே அவர்கள் சொத்து சேர்த்து வைத்திருந்தார்கள். இப்பொழுது அவருடைய சொத்துக்கள் எல்லாம் என்னாகும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு பய உணர்வும் அவர்களுக்குள்ளே வளர ஆரம்பித்திருக்கிறது. இந்த ஆண்டவர் எவ்வாறான ஆண்டவர், அவர் யார் சார்பாக இருக்கக்கூடிய இறைவன் என்பதை இன்றைய பதிலுரை பாடலில் நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதி நிலைநாட்டுகிறவர், பசித்தோருக்கு உணவளிக்கிற இறைவன், சிறைப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்கிற இறைவன், பார்வையற்றோரின் கண்களை திறக்கிறவர், தாழ்த்தப்பட்டவரை உயர்த்துகிறவர், நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளவர், அயல் நாட்டினரை பாதுகாக்கிறவர், அநாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றவர்.
பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றவர். இவ்வாறு இறைவனுடைய தெரிவுகள் எவ்வாறு இருக்கிறது? சமூகத்திலே அடித்தளத்தில் இருக்கிறவர்களை தன் மக்களாக இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். சமூகத்திலே அடையாளமற்றிருப்பவர்களை தன்னுடைய தெரிவின் மக்களாக ஏற்றுக்கொள்கிறார். அந்த சாதிய அமைப்பிலே கடநிலையில் இருக்கிறவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களை தன்னுடைய உயர்நிலைக்கு கொண்டு வருகிறார். இறைவன் அத்தனை மனிதர்களையும் தன்னுடைய கரங்களிலே பொறித்து வைத்திருக்கிறார். நாங்கள் உருவாகுவதற்கு முன்பே, எங்களுடைய தாயின் கருவறையில் நாங்கள் உருவாகுவதற்கு முன்பே பெயர் சொல்லி அழைத்த இறைவனாக இருக்கிறார் என்றால் அவர் எல்லோரையும் சமனாக மதிக்கிறார். அங்கு அவருக்கு உயர்நிலை அல்லது அவரிடம் இருக்கிற வசதி, அவரிடம் இருக்கிற வாய்ப்பு, அவரிடம் இருக்கிற சொத்து செல்வம் இவை அவருக்கு அவசியப்படவில்லை. அது இல்லாத மனிதர்களையே தன் மக்களாக ஏற்றுக்கொண்டார். அதான் இறைவனுடைய தெரிவாக இருக்கிறது. இங்கே லாசர் ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டார் என்றால் அவனுடைய சொத்து அல்ல, அவனிடம் இருந்த பணம் அல்ல, அவனிடம் இருந்த செல்வாக்கு அல்ல, அவன் மக்களிடம் இருந்த புகழ் அல்ல. ஆனால் இறைவன் அவன் மேல் தயவு கொண்டிருந்தார். இறைவன் அவன் மேல் அன்பு கொண்டிருந்தார். இறைவன் அவரை தன்னுடைய மகன் மக மகனாக ஏற்றுக்கொண்டிருந்தார் என்பதுதான் இங்கே புலனாகிறது. இன்றைய இரண்டாவது வார்த்தையிலே பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதுகிற பொழுது அந்த முதல் திருமுகத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அதிகாரம் ஆறு வசனங்கள் பதினொன்று தொடக்கம் பதினாறு வரை. கடவுளின் மனிதனாகிய நீ பொருள் ஆசையிலிருந்து தப்பியோடு, நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. நாங்கள் எதை நாடி தேட வேண்டும் என்றால் இவற்றைத்தான். ஆஸ் பொருளாசையிலிருந்து தப்பியோடுவதும் நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடவும். இன்றைய இரண்டாவது வார்த்தையின் முதல் வசனம் எமக்கு மிக தெளிவாக இறைவனுடைய தெரிவு எது, இறை ஆட்சியின் மக்களின் தெரிவு எது என்பதை அங்கு பவுலடிகளார் மிக தெளிவாக எமக்கு தந்திருக்கிறார். எனவே எங்கள் வாழ்வில் நாங்கள் எங்களுடைய தெரிவுகள் எவையாக இருக்கின்றன. எனவே அனைத்துக்கும் வாழ்வளிக்கும் கடவுள் முன்னிலையிலும் போந்தி பிலாத்தின் முன் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி அவர் அந்த இறைவனுடைய மக்களுக்குரிய வாழ்வை வாழ அவர் பணிப்பதை நாங்கள் சிந்திக்க, எங்கள் வாழ்வில் கடைப்பிடிக்க அழைக்கப்படுகிறோம். அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர், அவரை கண்டவர் எவரும் இலர், காணவும் முடியாது, அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகு என்று சொல்லி அவர் அந்த இறைவனுடைய பண்பை அவர் வெளிப்படுத்துகிறார். அந்த பண்புக்குரிய இறைவன் அணுக முடியாதவர், சாவை அறியாதவர், ஒளியில் வாழ்பவர். ஆனால் அவருடைய தெரிவு எங்கிருக்கிறது? ஏழைகள், எளியவர்கள், பார்வையற்றவர்கள், சிறையிலே வாடுகிறவர்கள், அந்நியர்கள், சாதியிலே குறைந்தவர்கள், துன்புறுகிறவர்கள், வன்முறையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறவர்கள் சார்பாக எங்களுடைய பார்வைகளும் திரும்ப வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. இறை பணியாற்றுகிற, அது குருக்களாக இருக்கலாம், ஆயர்களாக இருக்கலாம், துறவிகளாக இருக்கலாம், ஏன் அருட்பணி சபை உறுப்பினர்களாக இருக்கலாம், நமது ஆலயத்திலே பல்வேறு பணிகளிலே பணியாற்றுகிறவர்களாக இருக்கலாம், அல்லது அரச பணிகளிலே நாங்கள் பணி செய்கிறவர்களாக இருக்கலாம். இப்பொழுது இலங்கை ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்று பேசுகிறார்கள், தூய்மை இலங்கை என்று பேசுகிறார்கள். அந்த தூய்மையான இலங்கை எவ்வாறு மாற வேண்டும் என்றால் இன்றைய முதல் வார்த்தையிலே வருவது போல நாங்கள் அவ்வாறு வாழுகிற மக்களுக்கு மக்களை விட்டு இன்றைய பல்லுரைப்பாடலே சொல்லப்படுகிற மக்கள் சார்பாக எங்களுடைய வாழ்வுகளை நாங்கள் தெரிவுக்குட்படுத்த செல்லுகிற பொழுதுதான் அங்கு நாங்கள் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த இலக்கை நாங்கள் அடைய முடியும். பிரியமான சோரங்களே, ஒரு விடயம் மட்டுமல்ல, ஊழலற்ற இலங்கை மட்டுமல்ல, அந்த வாழ்க்கையிலே வாழ முடியாது திணறிக் கொண்டிருக்கிற மக்கள் சார்பாக எமது இலங்கை தெரிவுகளை மேற்கொள்ளுகிற பொழுதுதான் அது உண்மையான தூய்மை இலங்கையாக அது மாற முடியும். பாதிக்கப்பட்டவர்கள் என்று முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட இனப்போர், நமது உள்நாட்டு போர், அதில் அழிவுக்குட்படுத்தப்பட்டோம், காணாமலாக்கப்பட்டோம், சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான நீதியை எப்பொழுது இலங்கை அரசு வழங்குகிறதோ அப்பொழுதுதான் அது உண்மையான அந்த தூய்மையின் இலக்கு, அந்த இலங்கை என்கிற இலக்கை நோக்கி அவர்கள் பயணிக்கிறார்கள் என்பது தெரியும். இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், மகாவலியிலே திட்டத்தின் அடித்தளத்திலே முல்லைத்தீவிலே சிங்கள மக்களை குடியேற்றுவதற்காக மகாவலி அதிகாரிகள் மும்முரமாக நிற்கிறார்கள் என்றால் அது தூய்மை இலங்கையை நோக்கி எமது இலங்கை அரசு பயணிக்கவில்லை என்பது தெளிவாகிறது. எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் செம்மணியிலே போராடி கொண்டிருந்த அந்த மக்கள் மத்தியிலே அவரும் கலந்து கொள்ள முனைந்தார். அல்லது திலீபனுடைய நினைவு நாளில் அவர் கலந்து கொள்ள முனைந்தார். சிலர் தடுத்தார்கள், சிலர் அதை தடுத்ததை விமர்சித்தார்கள், சிலர் கட்சியின் அடித்தளத்திலே தங்களுடைய விமர்சனத்தை முன்வைத்தார்கள். இவற்றையெல்லாம் நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் உண்மையிலேயே அந்த தூய்மையான எண்ணங்களோடு வந்தார்களா, இல்லை என்றால் அரசியல் கலப்புக்களை செய்வதற்காக அல்லது மக்களை அரசியல் ரீதியாக வலுவிழக்கச் செய்வதற்காக அவருடைய பிரசன்னத்தை கொண்டு வருகிறார்களா என்றும் நாங்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே பிரியமான சகோதரங்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் உங்கள் அருகில் இருக்கிற சாதியிலே குறைந்தவர்கள் என்று சொல்லப்பட்டவர்களுக்கான உரிமையை நீ கொடுக்கவில்லை என்றால் நீ ஐயோ கேட்டுக்குரியவனாக இருக்கிறாய். உனக்கு அருகிலே இருக்கிற ஒருவனுடைய இல்லத்தை கட்ட முடியாமல் இருக்கிறவனுக்கு உன்னுடைய கரத்தை நீட்டவில்லை என்றால் உனக்கு ஐயோகேட்டுக்குரியவனாக மாறுகிறாய். ஒரு வச ப பசியோடு இருக்கிற ஒருவனுக்கு உணவு ஒருவேளை கொடுக்கவில்லை என்றால் நீயும் உண்டு கொழுத்திருக்கிற அந்த பணக்காரனாகவே இருக்கிறாய். எனவே பிரியமான சகோதரங்களே, இன்றைய இந்த நற்செய்தியை நாங்கள் பார்க்கிற பொழுது இறைவன் எங்களுக்கு தருகிற ஒரு அழைப்பை நாங்கள் ஆழமாக சிந்திப்பது மிக அவசியமாகிறது. ஆகவே இன்றைய நற்செய்தியின் ஒளியிலே நாங்கள் பார்க்கிற பொழுது எவ்வாறு எங்களுடைய வாழ்வு அமைய வேண்டும் என்பதை இன்றைய வார்த்தை எமக்கு மிக ஆழமாக சொல்லி நிற்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். ஆகவே இதிலிருந்து நாங்கள் சில பண்புகளை எமதாக்கிக் கொள்ள இறைவன் அழைக்கிறார். அதிலே முதலாவதாக இருப்பது இன்றைய வார்த்தைகள் ஒளியிலே எம்மை சூழ உள்ளவர்களின் துன்பங்களுக்கு செவிமடுக்கிற மக்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், அந்த பணக்கார மனிதன் அந்த ஏழை லாசர் மட்டிலே அவன் கருத்தற்றவனாக இருக்கிறான், செவிமடுக்காதவனாக இருக்கிறான். எனவேதான் ஆண்டவர் அழைக்கிறார், நம்மை சூழ உள்ளவரின் துன்பங்களுக்கு நாங்கள் செவிமடுக்க வேண்டும் என்று சொல்லி. இரண்டாவதாக, இவ்வுலக செல்வங்களை விட ஆன்மீக செல்வங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை வழங்க அழைக்கப்படுகிறோம். எங்களுடைய உள்ள ஆன்மீக சொத்துக்கள் அழிக்கப்படாமல் இருக்க அவற்றை பாதுகாக்க நாங்கள் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக, நமது தீர்மானங்களின் அல்லது முடிவுகளை நாங்கள் உணர அழைக்கப்படுகிறோம். நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானமும் அல்லது முடிவுகளும் சரியான முறையிலே இருப்பது அவசியமாகிறது. நாங்கள் எடுக்கக்கூடிய முன் இருக்கிற சாய்ஸஸ், அந்த இரண்டு விடயம் இருக்கிறது, இதுவா அல்லது அதுவா, இதில் நான் இதை தேர்வு செய்ய இருக்கிறேன். இறையரசின் ஒளியிலே எது முக்கியமானது, இறையரசுக்கு அவசியமானது என்பதை நாங்கள் தெரிவு செய்வோம். அடுத்ததாக, மனமாற்றத்திலே முக்கியத்துவமும் மாற்றத்தை உருவாக்குகிறவர்களாகவும் இருக்க அழைக்கப்படுகிறோம். அந்த பணக்கார மனிதன் மனம் மாறவே இல்லை இறுதி வரை. அல்லது தன்னுடைய சகோதரர்கள் மனம் மாறுவதற்காக லாசரை அனுப்பும்படி கேட்கிறார். ஆனால் எம்முன் இருக்கிற இறைவனால் அனுப்பப்பட்டவர்களை அவர்களுடைய வழிகாட்டுதல்களுக்கு நாங்கள் செவிமடுக்க அழைக்கப்படுகிறோம். எத்தனை பேர் இறைவனால் அனுப்பப்பட்ட மனிதர்களின் செய்திகளுக்கு செவிமடுக்கிறோம்? சில வேளைகளிலே பலர் விரும்புவது எமது பங்கு தந்தையர்கள் அல்லது குருவானவர்கள் அல்லது தங்களை வழிநடத்துகிறவர்கள் தாங்கள் விரும்புவது போல் தங்களை வழிநடத்த வேண்டும் என்று. ஆனால் இறைவன் விரும்புவது போல் மக்களை வழிநடத்துவதுதான் ஒவ்வொரு பணியாளரனுடைய அழைப்பாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய முன்னால் இருக்கிற இவனுடைய வார்த்தை, இறைவன் அனுப்பப்பட்ட பணியாளர்கள், இவர்களுக்கு நாங்கள் செவிமடுப்போம், நல்ல அருட்சாதனங்களை நல்ல முறையிலே பெற்றுக்கொள்வோம், இறைவனுடைய மக்களாக வாழ முயலுவோம். எனவே எங்களுடைய எமது தீர்மானங்களின் அந்த இறுதி நிலை இறையரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. நாங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும், அன்றாடம் நமக்கு முன் இருக்கிற ஒவ்வொரு தெரிவுகளும், நாங்கள் உற்று நோக்குகிற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன் என்கிற அந்த ஆழமான பண்பை இந்த வாரத்திலே நாங்கள் எமதாக்கிக் கொள்வோம். அதன் வழியாக இறையரசு எமதாகிறது. அந்த இறையரசு எல்லோருக்குமானதாக மாறுகிறது. எமது ஆலயங்கள் திறக்கப்பட வேண்டும், எமது அமைப்புகள் திறக்கப்பட வேண்டும், எமது மறைமாவட்டத்தின் தீர்மானங்கள் திறக்கப்பட வேண்டும், எமது பொதுநிலையினருடைய தீர்மானங்கள் திறக்கப்பட வேண்டும். எவ்வாறு வத்திக்கான் இரண்டாவது சங்கம் பல்வேறு கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து திரு அவைக்குள்ளே புதிய காற்றை அனுமதித்ததோ, அல்லது கூட்டொருங்கிய அவை எவ்வாறு பல்வேறு புதிய மாற்றங்களுக்கு இடம் கொடுத்ததோ, அதுபோல ஒவ்வொரு மறைமாவட்டத்தினுடைய ஆயர் தொடக்கம் ஒவ்வொரு ஆலயத்தினுடைய இறுதி அமைப்பாக இருக்கக்கூடிய அன்பியங்கள் வரை திறக்கப்பட வேண்டும். பூட்டிய கதவுகள் திறக்கப்படுகிற பொழுதுதான் அங்கு லாசர்கள் அடையாளம் காணப்படுவார்கள். அந்த கொளுத்தவர்களாக இருக்கிற அத்தனை விடயங்களையும் ஆண்டோருடைய பிரசன்னத்திலே நாங்கள் திறப்போம், லாசர்களை அடையாளம் காணுவோம், இறையரசின் மக்களாக வாழுவோம். ஆமேன்.
எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.